வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa seasons five senior இப்போது ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. எல்லாருமே ரொம்ப சூப்பராக பாடுறாங்கன்னு சொல்லலாம். எல்லா கண்டஸ்டன்ஸுமே இப்போது ரொம்பவும் விறுவிறுப்பாக பாடிட்டு வராங்க. அதுவும் இந்த வாரம் டெடிகேஷன் ரவுண்டில் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தன்னோட பாடலை டெடிகேட் பண்ணியிருந்தாங்க. இதில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருந்தவர் தான் arun அவர்கள். இவருமே ரொம்பவும் சூப்பராக பாடக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட். இந்த வார டெடிகேஷன் ரவுண்டில் தன்னோட அம்மாவுக்காக இவர் ஒரு பாடலை டெடிகேட் பண்ணி பாடிட்டு இருந்திருக்காரு. பாடி முடித்ததுக்கப்புறம் தான் அவங்க அம்மா வேக வேகமாக வந்து arun அவர்கள்ட்ட ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் வேறு ஒன்றும் இல்லை, arun அவங்களோட பாட்டி மறைந்த செய்தியை தான் அவங்க அம்மா அருண்கிட்ட சொல்லியிருந்தாங்க. arun அவர்களோட ஆசையே அவர் இந்த மேடையில் பாடுறது தான். arun அவங்களோட அம்மாவுக்கு இந்த செய்தி முன்னாடியே தெரிய வந்திருந்தாலும் arun அவர்கள் மேடையில் பாடுற வரைக்குமே அவங்க காத்திருந்தாங்க. மேடையில் பாடி முடித்ததுக்கப்புறம் அவங்க நேரில் வந்து அருண்கிட்ட இந்த விஷயத்த சொன்னப்போ arun அவர்களுமே ரொம்பவும் சோகமானாங்க. அதே போல் நடுவர்களுமே சோகமாக இருக்காங்க. உடனடியாக போய் பாட்டியை பார்க்க சொல்லும்படி நடுவருமே சொல்லியிருந்தாங்க. உண்மையிலுமே இது ஒரு நெகிழ்ச்சிகரமான சம்பவமாக தான் மாறியிருக்கு. arun அவங்களோட பாட்டிக்கு tamil சார்பாக நாங்கள் இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலுக்கு இதனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.